ஆ மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்படி அவருடைய மகிமை இருக்குது. ஓகே, இப்ப கர்த்தர் சொல்றார். அதற்கு அவர் பனிரெண்டாவது வசனம், யாத்திராகமம் மூணு பனிரெண்டு, நான் உன்னோடே இருப்பேன். கையை தட்டி ஆமென். பயப்படுறான், தேவனை பார்க்கறதுக்கே பயப்படுறான். ஆமா, அவ்வளோ மகிமையான ஒளி, அப்படிலாம் அவரை ஃபேஸ் பண்ண முடியல. அப்போ அவர் சொல்றாரு, நான் உன்னோடு இருப்பேன். ஆமென். நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். கையை தட்டி முதல்ல ஒரு அற்புதத்தை செய்கிறார், அப்புறம் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். நான் தான் உன்னை அழைச்சேன், நான் தான் கர்த்தர் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உனக்கு எவிடன்ஸ் அப்படின்றார். தீர்க்க தரிசனம் பின்னாடி நடக்கிற காரியத்தை முன்னாடி சொல்றார். நான் உன் கூட இருக்கிறேங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்னார். கையை தட்டி உங்க வாழ்க்கையில தேவன் செய்கிற அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக மறந்து விடாதீர்கள். ஓகே, ஆமா, இப்போ ஆமா, கர்த்தர் நல்லவர். Thank you daddy, ஹalleluya. மோசே தேவனை பார்க்க பயந்தானா? தேவன் என்ன சொன்னார்? நான் உன் கூட இருக்கேன்டா, கூட இருந்து நான் உன்னை அந்த ஜனங்களை மீட்கும்படி ஆமாம் உன்னை தேர்ந்தெடுத்தேன், நான் உன் கூட இருந்து உன்னை நடத்துவேன், நீ அழைச்சிட்டு வருவ, இதுதான் அடையாளம் சொன்னாரா? இதுக்கு பிறகு எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னா, சார் கையை தட்டி ஆமேன் ஆமேன். சார் சார் மொத மொத அறிமுகமாகும்போது பயப்படுறான், ஃபேஸ் பண்ண முடியல அவனால் கத்துற. அவர் சொல்கிறார், நான் கூட இருக்கிறேன்னு. அவர் இறங்கி வர்றாரு. அவர் இவனோடு வந்து இவனோடு கூட பழகுறாங்க, ரெண்டு பேர் பழகுறாங்க. ஆமாம், அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, யாத்திரை முப்பத்தி மூணாவது அதிகாரம், ஆமேன், ஆ பதினோராவது வசனம், ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசையோடு முகமுகமாய் பேசினார். கையை தட்டி கையை தட்டி. மிகப்பெரிய சத்தியம். நீங்க ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பயப்படலாம், உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம், கஷ்டங்கள் நிறைய இருக்கலாம், அறிமுகம் கிடையாது, அவரை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு பயம், ஒரு என்ன சொல்றதுக்கு நிறைய உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை தம்முடைய ஆவியினால் நிரப்பி, உங்களை ரட்சித்து தம்முடைய ஆவியினால் நிரப்பி அவர் உங்களுக்குள்ளே வந்து வாசமா வாசம் செய்து எந்த அளவுக்கு மாற்றுவார்னா சிநேகிதர்கள் ஆயிருவீங்க. இப்போ நானும் ஏசப்பா எப்படியோ நிறைய பேர் ஏசப்பாவோடு எப்படி இருக்கிறாங்களோ அப்படி ஆயிருவீங்க. இப்போ சொல்கிறாரு, முகத்தை பார்க்க பயந்தவன், முகத்தை மூடுனவன், ஒரு அவர் கூடவே இருந்து உருவாக்கி உருவாக்கி எந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டார்னா, ஆமாம், ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசையோடு முகமுகமாய் பேசினார். கையை தட்டி ஆமேன் ஆமேன். யாத்திரா முப்பத்தி நாலு இருபத்தெட்டு, அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவு பகல் நாற்பது நாள் கர்த்தரோடு இருந்தான். நாற்பது நாள் கர்த்தரோடு. அவர் சொல்றாரு, இதை செய்யணும் அதை செய்யணும், அந்த நியாயப்பிரமாண கற்பனைகள் எல்லாம் சொல்றாரா? ஓகே, இந்த பத்து கற்பனையெல்லாம் எழுதிட்டு வரான். அவன் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகையில் எழுதினான். நாற்பது நாள் தேவனோடு பேசி முகமுகமாக பேசுறான், சிநேகிதர் போல பேசி முடிச்சுட்டு இறங்கி வரான்.
சாட்சி பலகைகளை இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கும் போது தன்னோடு அவர் பேசினதினாலே கையை தட்டி தன் முகம் பிரகாசித்திருப்பது அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். கையை தட்டி கையை தட்டி. சார், இதான் உலகத்துக்கு வெளிச்சமா மாத்துறதா? ஆமா, ஒண்ணுமே இல்லை. வெளிச்சத்தை பார்த்து பயந்தவன் அவனை அவர் கூடவே இருந்து பழகி உருவாக்கி அவர் பேசி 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 இப்போ இவன் முகம் பிரகாசமாயிட்டு இப்போ இவன் முகத்தை ஒருத்தனாலையும் பார்க்க முடியல. சார், இதுதான் சார் கிறிஸ்தவ வாழ்க்கை. இதுதான் ஒரிஜினல் கிறிஸ்டின் வாழ்க்கை. எந்த இதை இதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறீங்களா, வேற எங்கே போயிட்டு இருக்கீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆமாம், அப்போ அந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. அந்த ஒளி உங்களுக்குள்ள பிரகாசிச்சுட்டுன்னா நீங்கள் அப்படியே பிரகாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வெளிச்சத்தை உலகம் காணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?